அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். ராமன் வனம் சென்றதால் எழுந்த துன்பத்தால் வாழ்வின் இறுதி நிலையை உணர்ந்த தயரதன். பாடல் எண் 674. என்னதினி செய்வதென எனக்கெதுவும் தெரியவில்லை, ஒன்றும் புலனாகவில்லை, ஓர் இருளாய் பெருகு நிலை, துன்ப இருள் விரட்ட வழி தோன்றாதே உருகு நிலை, இன்ப ஒளி காணாதே இறுதி நிலை அறிகின்றேன். இதுவே 674வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். என்னதினி செய்வதென எனக்கெதுவும் தெரியவில்லை என்கிற முதல் வரிக்கான விளக்கம், தன்னுடைய உயிரே பட்டு போய்விட்டது போன்ற துன்பத்தை அடைந்த தயரதன் அந்த துன்பத்திலிருந்து இனிமேல் எவ்வாறு வெளியேறி வருவது, இனிமேல் மேற்கொண்டு என்ன செய்வது என்பது கூட தெரியாமல் மிகவும் நொந்து போய் வேதனையுடன் காணப்பட்டான். தன்னுடைய உள்ளமானது என்ன செய்வது என்று தெரியவில்லையே என்று புலம்பும் வண்ணம் வேதனை கொண்டவனாய் தயரதன் துன்ப வேதனையை அடைந்தான். ஒன்றும் புலனாகவில்லை, ஓர் இருளாய் பெருகு நிலை. எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த துன்பத்திலிருந்து எவ்வாறு வெளியே வருவது, எவ்வாறு அதிலிருந்து மீட்சி அடைவது என்பது குறித்து எதுவுமே என்னுடைய சிந்தைக்கு தோன்றவில்லை. காரணம், என்னுடைய உள்ளம் முழுவதும் இருள்மயமாக இருளே பெருகி போய் காட்சியளிப்பதால் அந்த துன்பத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய வழி எனக்கு எதுவுமே புலனாகவில்லை. துன்ப இருள் விரட்ட வழி தோன்றாதே உருகு நிலை. அந்த என்னுடைய உள்ளத்துள்ளே எழுந்திருக்கக்கூடிய அந்த துன்பமாகிய இருளையும் விரட்டுவதற்கு வழி தோன்றாமல் அந்த துன்பத்தினால் என்னுடைய உள்ளமே உருகி கரைந்து போய் காணப்படுவதால் அந்த துன்பத்திலிருந்து வெளியேறுவதற்கு, துன்ப இருளிலிருந்து வெளியேறுவதற்கு எந்த வழியுமே எனக்கு தோன்றவில்லை. இன்ப ஒளி காணாதே இறுதி நிலை அறிகின்றேன். எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த துன்ப இருளில் இருந்து வெளியேறி வருவதற்கு தேவை இன்பம் தரும் ஒளி. பொதுவாக துன்ப இருள் சூழ்ந்திருக்கக்கூடிய உள்ளங்களுக்கு அந்த துன்பத்திலிருந்து, துன்ப இருளிலிருந்து வெளியேறி வருவதற்கு இன்பம் தரக்கூடிய இன்ப ஒளி ஒன்று தேவைப்படும். அவ்வாறே தயரத மன்னனுக்கும் தன்னுடைய வாழ்வில் இன்ப ஒளியாக திகழக்கூடிய தன்னுடைய மகனாகிய ராமனே தன்னை பிரிந்து சென்ற காரணத்தால் அந்த இன்ப ஒளியை காணாமல் அவனுடைய உள்ளமானது துன்ப இருளில் மூழ்கி போய், அவ்வாறு துன்ப இருளிலே தொடர்ந்து மூழ்கி கிடந்ததால், அந்த இன்ப ஒளியை காண முடியாமலே ஆகி போனதால் அவன் இறுதி நிலை என்கிற தன்னுடைய வாழ்வின் கடைசி கட்டத்தை அடைந்து விட்டதாக எண்ணி வருந்தினான். இதுவே 674வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 675வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.